தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, கமெண்ட் செக்ஷன்லையும் வாட்ஸ்அப்லேயும் கேட்கப்பட்ட இரண்டு கேள்விகளுக்கான விடையாக தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரே வீடியோவாக இன்றைக்கி வந்து வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது என்ன கேட்டிருக்காங்கன்னா, பிளவுஸ் தைக்கும்போது லைனிங் அப்ளை பண்ணும்போது, அதாவது ப்ளவுஸில் நைஸ் துணியில் லைனிங் அப்ளை பண்ணும்போது என்ன பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் சுடிதாரில் வந்து பார்த்திங்கன்னா லைனிங் அப்ளை பண்ணும்போது அதை வந்து கரெக்டான முறையில் நல்லா படிஞ்சு வர்றதுக்கு என்ன பண்ணணும், அதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி கேட்டிருக்காங்க. சாரி, ரெண்டு சகோதரி கேட்டிருக்காங்க. ஸோ இருவருக்குமான விளக்கமாக தான் இன்றைக்கி வீடியோ வந்து இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க, இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStichTamil, நான் உங்கள் நண்பன் எம்எஸ்ஆர். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது லைனிங் பிளவுஸ் தைச்சாலும் சரி தான், அல்லது லைனிங் வச்சு சுடிதார் தைச்சாலும் சரி தான், நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரொம்பவே கஷ்டமான விஷயமே கிடையாது. ரொம்ப ரொம்ப சர்வ சாதாரணமாக ரொம்பவே ஈஸியாக செய்யக்கூடிய விஷயம் தான் நான் சொல்ல போகிறேன். கவனமாக பாருங்கள். அதாவது லைனிங் பிளவுஸ் நீங்கள் தைக்கிறீங்க, பிளவுஸ் தைக்கிறீங்க, நைஸ் மெட்டீரியல் தான் நீங்கள் வச்சு தைக்க போகிறீங்க, லைனிங் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்னதான் வந்து பிளவுஸ் வெட்டியிருந்தாலும் நீங்கள் தைக்கிறதுக்கு முன்னாடி அந்த லைனிங்கும் அண்ட் அந்த சாஃப்டான மெட்டீரியல் பார்த்தீங்களா, ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தடிமானமுள்ள ஒரு போர்வை கீழே போட்டு, ஸோ இந்த மெட்டீரியலும் அந்த லைனிங்கும் கரெக்டாக மிங்கிள் ஆகிற மாதிரி நல்லா வந்து அயன் பண்ணிக்கோங்க. ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நல்லா அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த லைனிங்கோட வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாஃப்ட் மெட்டீரியல் வந்து மிங்கிள் ஆகிடும். எந்த சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து விலகாது. விலகாமல் வந்து பார்த்தீங்கன்னா படிஞ்சு கரெக்டாக நீங்கள் தைக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்பவே ஈஸியாக இந்த ஒரு மெத்தட் வந்து இருக்கும். ஸோ அது வந்து கைக்கு தனியாக அண்ட் ஆல்சோ பட்டிக்கு தனியாக, முன்பாகம் பின்பாகம் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனித்தனியாக வந்து நீங்கள் அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணி தைக்கும் போது, அதாவது ஜஸ்ட் தைக்கிறதுக்கு முன்னாடி அப்படியே அயன் பண்ணி அப்படியே வந்து தைக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் வந்து சுருக்கம் இல்லாமலும் நழுவாமலும் கரெக்டாக வந்து நீங்கள் தைக்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இது ஒரு டிப்ஸ். ஓகே, அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்னதான் லைனிங் வந்து அயன் பண்ணி தைச்சாலும் நழுவுது அப்படிங்கிற பட்சத்தில் கொண்டை ஊசின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, பின் ஊசின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ இந்த சாரீ ஃபோல்டிங்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபோல்டிங் உள்ள ஊசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டஜன் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து ஸ்ட்ரகிள் ஆகுறீங்களோ, அதாவது ஆம்கோல் சைடில் அப்படின்னு கழுத்து சைடில் தைக்கும் போது எந்தெந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரகிள் ஆகுதுங்களோ அந்த ஸ்ட்ரகிள் ஆகுறதுக்கு நீங்கள் வந்து இடத்துக்கு பக்கத்துலேயே ரொம்ப கீழே தள்ளி போயிடாமல் எந்த இடத்துல ஸ்ட்ரகிள் இருக்கோ அந்த இடத்துல பக்கத்தில் நீங்கள் வந்து பின்னு குத்திக்கோங்க. பின்னு குத்திட்டு தச்சுட்டு, அதாவது ரெண்டு இடத்துல மூணு இடத்துல வந்து ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பின்னு வந்து குத்திக்கணும். உதாரணத்துக்கு நீங்கள் மேலேருந்து கீழே தைக்கும் போது மேலே ஒரு பின் அண்ட் கீழே ஒரு பின் தைச்சிக்கணும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா சைடில் வந்து நீங்கள் தைக்கும் போது இந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு பின், அது இந்த பக்கம் ஒரு பின். ஸோ இந்த ரெண்டு பக்கம் ஆப்போசிட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா பின் வந்து குத்திக்கிறது ரொம்பவே நல்லது. அப்படி இல்லாட்டி இந்த நாலு பக்கமே ஒரே மாதிரி வந்து பின் வந்து குத்திக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் தைக்க வந்து ஆரம்பிக்கலாம். ஸோ ரொம்பவே வந்து எந்த ஒரு முறையும் வந்து லைனிங் அப்ளை பண்ணும்போது நழுவாமல் அப்ளை ஆகிறதுக்கு இதுவும் ஒரு வழிவகையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா தையல் நம்ம ரன் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அந்த ரன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே நம்ம சின்ன தையலாக வச்சு தான் தைப்போம். ஸோ அந்த சின்ன தையலுக்கு பதிலாக நம்ம வந்து லைனிங் அண்ட் மெட்டீரியல் வச்சு ஓடு தையல்னு சொல்லக்கூடிய நம்பர் அஞ்சில் எந்த மிஷினாக இருந்தாலும் அஞ்சு நம்பர் தான் வந்து லாஸ்ட்டு. ஸோ அந்த அஞ்சாம் நம்பரில் வச்சு ஒரு ரன் அது ஓடு தையல் வந்து ஒன்று தைச்சிக்கோங்க. மேலேருந்து கீழே வர்ற மாதிரி ஒரு பக்கமும், சைட்லேருந்து முன் பக்கம் வர்ற மாதிரி இந்த மாதிரி ப்ளஸ் சிம்பிளாக வந்து நீங்கள் ஒரு தையல் போட்டுக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி தைக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து துணி நழுவாமலும், அதாவது ஏற்ற இறக்கம் இல்லாமல் கொஞ்சம் தூக்கிட்டு இல்லாமல் செய்யாமல் உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஃபினிஷிங்க்கு, ப்ளவுஸோட ஃபினிஷிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஒரு செயல்முறையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அப்படியும் நான் என்னோட அனுபவத்தில் உள்ள நிறைய விஷயங்களை பற்றி உங்களுக்கு நான் இப்போ சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு வந்து பலன் கொடுக்கும். ஓகேங்களா? அடுத்து நீங்கள் வந்து சுடிதார் தைக்கிறீங்க. சுடிதார் தைக்கும் போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஸோ இதே மெத்தட் தான். நீங்கள் வந்து சுடிதாருங்கும்போது ப்ளவுஸுங்கிறது சின்னதாக கைக்குள்ளே அடங்கிடும். நீங்கள் வந்து மொத்தமாக வந்து கொண்டை ஊசி குத்தியோ இல்லை தையல் போட்டோ ஏதோ பண்ணிக்கலாம், ஈஸியாக முடியும். பட் சுடிதாருங்கிறது நீளமாக இருக்கும், அகலமாகவும் இருக்கும். ஸோ அப்படிங்கும்போது என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் வந்து சைடில் வந்து ஸ்டிச்சு, அதாவது லைனிங் மெட்டீரியலும் மெட்டீரியலும் இப்படி மேலே வச்சு தையல் போடும்போது ஷோல்டர் பக்கத்துலேருந்து மிடில், அதாவது அதாவது டாப்போட மிடில் இருந்து கரெக்டாக ஒரு சென்டர் நோக்கி ஒரு ஓடு தையல் ஒன்று போட்டுக்கோங்க. ஓகேங்களா? கரெக்டாக மிடில் ஓடு தையல், முன் பக்கம் பின் பக்கம் ரெண்டு பக்கமே ஓடு தையல் போட்டுக்கிட்டு அந்த பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலேருந்து கரெக்டாக கண்டினியூ பண்ணி தைச்சி முடிச்சுக்கோங்க. ஸோ இப்படி வந்து நெட் சென்டரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தையல் இருக்கும்போது உங்களுக்கு தைக்கிறதுக்கு அந்த ஏற்றம் இறக்கம் இல்லாமல் ஒரு பக்கம் தூக்கிட்டு இல்லாமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து இந்த சென்டரில் போடக்கூடிய ஓடு தையல் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதுமே சுடிதாரில் லைனிங் வச்சு நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது லைனிங் துணி மேலேயும் மெயின் பீஸ் வந்து கீழேயும் வச்சு நீங்கள் வந்து லைனிங் வந்து அப்ளை பண்ணுங்கள். ஸோ ஓடு தையல் அதே மாதிரி தான் ஃபுல்லாக அஞ்சாம் நம்பரில் வச்சுக்கோங்க. நீங்கள் அப்படி தைக்கும்போது பின்பக்கமாக கை வச்சு அப்படி துணியை வந்து தள்ளிக்கிட்டே இழுக்கக்கூடாது. தைக்கும்போது அந்த வாக்கில் வந்து அப்படியே லேசாக தள்ளி கொடுத்துட்டே அப்படியே வந்து தைச்சிங்கன்னா சுருக்கம் இல்லாமல் அழகாக வந்து நீட்டாக வரும். அண்ட் ஆல்சோ பேக்கில் வந்து டாட் போட இடம் இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சுருக்கம் சுருக்கமாக வந்து இருக்கும். அப்படி இல்லாமல் இருக்கணும்னா பேக்கில் டாட் பிடிக்கிறதுக்கு முன்னாடியே எந்த அளவுக்கு வந்து நம்ம டாட் பிடிக்கிறோமோ அந்த இடத்துல ஒரு ஒரு தையல் போட்டு அப்புறமா டாட் போட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறம் நீங்கள் அந்த தையலை வந்து பிரித்து விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்த ப்ளவுஸுக்கும் சுடிதாருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து வெற்றி நிச்சயம். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க நீங்கள் யாராக இருந்தாலும் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கும் கீழே உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது வீடியோ வேணும்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நிறைய பேர் வந்து கேள்வி கேட்குறீங்க, பட் என்னால் வந்து உடனே விடை தர முடியல. காரணம் என்னன்னா வெயில், உடம்பு சரியில்லாமல் போகுது, அடிக்கடி இருமல், சளி, ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டயர்ட்னஸ்னால தான் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து என்னால் வந்து வீடியோ கொடுக்க முடியல. பட் உங்களுக்கு எல்லாருக்குமே வீடியோ வந்து கண்டிப்பாக வரும். ஓகேங்களா? நிச்சயமாக கொஞ்சம் காத்துருங்க, நிச்சயமாக வந்து உங்களுக்கான வீடியோ வரும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்கள் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எந்த வீடியோக்கள் வேணும் அப்படிங்கிறதையும் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு பதினொன்று ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களோட கேள்வி சந்தேகம் எதுவாக இருந்தாலும் வாய்ஸ் மற்றும் குறுஞ்செய்தி அனுப்புங்க, ஃபோன் பண்ணாதீங்க. இதே போல் வேற ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.